செந்தமிழ் நாட்டின் தமிழ் குடிகளுக்கு வணக்கம். நான் போடுற வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பல் வரும், அதையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNUSRB அறிவித்துள்ள constable எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு காலி பணியிடம், தமிழ்நாடு காவல்துறையில் உதவி ஆய்வாளர் தாலுக் பதவியிடத்திற்கு ஏற்பட்டுள்ள தொள்ளாயிரம் சம்திங் காலி பணியிடத்திற்கும் அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஏறத்தாழ அதற்குண்டான விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு முடிவடைந்துள்ள நிலையில் சமூக வலைத்தளங்களான அதிலும் குறிப்பிடத்தக்க யூடியூப்பில் வந்துட்டு இந்த இரண்டு பதவிகளுக்கும் எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்றது அப்படின்றத வச்சு நிறைய ஃபேக் வீடியோஸ் வெளியே வந்துட்டுருக்குது. ஸோ அதை பற்றின தான் இன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோவில் முழுசாக போட்டிருக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாங்க ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மு முழுசாக புரியாமல் போகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்னமும் TNUSRB தரப்பில் இருந்து constable மற்றும் எஸ்ஐ தாலுக் போன்ற பதவிகளுக்கு அதிகாரப்பூர்வமான எழுத்துத் தேர்வால் இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. இருந்தும் எதுக்காக வந்துட்டு இந்த யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி எக்ஸாம் டேட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் எதுக்கு வந்து போடுறாங்க அப்படின்னா, அவங்களோட யூடியூப் சேனல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுறதுக்காகவும் அதிக சப்ஸ்கிரைப்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வருவ வர்றதுக்காகவும் இந்த மாதிரி ஃபேக் வீடியோஸ் நிறைய போடுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எக்ஸாம் தேதி எப்போ அப்படின்றது இந்த மாதிரி வீடியோக்கள் பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. அந்த மாதிரி வீடியோஸ் தான் இப்போ இந்த மாதிரி இந்த வீடியோஸை இந்த பார்க்க டிஸ்பிளேல நீங்கள் பார்க்கலாம். யூடியூப்பில் எத்தனை சேனல்ஸ் வந்து எந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க பாருங்களேன். எக்ஸாம் தேதி ரிலீஸ் ஆகிடுச்சு, அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வந்துட்டு எக்ஸாம் தேதி வந்துட்டு ஜூன் பதினாறு அப் ஜூ ஜூன் ரெண்டு அப்படின்ற மாதிரி வீடியோலாம் போட்டிருக்காங்க. இதை பார்த்து யாரும் வந்து நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க. அதுக்குண்டான லைவ் ப்ரூஃப் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் வந்து எழுத்து திருநாள் என்னைக்கு அப்படின்றத நீங்கள் நம்ம டிஎன்யூஎஸ்சிஎஸ்ஆர்பியோட அதிகாரப்பூர்வ இணையதளமான T N U S R B dot G O V dot in அந்த இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதில் வர்ற தகவல் மட்டும்தான் உண்மையான தகவல்.
இப்போ நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பியோட வெப்சைட்டில் பார்ப்போம். இந்த வெப்சைட்டில் வந்துட்டு எந்த ஒரு பகுதியிலுமே இந்த இரண்டு பதவிகளுக்கும் என்னைக்கு வந்துட்டு எழுத்து திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு லிங்க்கும் தரப்படவில்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த யூடியூப்பில் இந்த வாட்ஸ்அப்பில் வர தகவலை வச்சு நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க. நான் உங்களுக்கு லைவ் ப்ரூஃப் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்தினுடைய அது அதிகாரப்பூர்வ இணையதளம். இதில் வந்துட்டு எக்ஸாம் தேதி என்னைக்கு அப்படின்றது இன்னமும் குறிப்பிடப்படவில்லை. ஏன்னா இப்போ வந்துட்டு பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. இதுக்குண்டான வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் என்னைக்கு இன்னும் தகவல் சொல்லாமல் இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிகாரப்பூர்வமான எழுத்து தேர்வு நாள் இந்த வெப்சைட்டில் மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த வெப்சைட்டில் வர தகவல் மட்டும் நீங்கள் வந்து உறுதியாக தெரிஞ்சுக்கங்க. யாரும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் வர்ற வீடியோஸ் தகவலை வந்து வச்சு நீங்கள் வந்து குழம்பிடாதீங்க. இப்போதைக்கு கிடைக்கிற இந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் படிப்பதற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். படிப்பதோடு மட்டுமல்லாமல் தினமும் காலை ஒரு மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் உடலையும் தயார் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எண்பது சதவீதம் வந்து எழுத்து தேர்வுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மிச்சமுள்ள இருபது சதவீதம் வந்துட்டு உடல் தகுதி, அதாவது running, rope climbing, long jump போன்ற முக்கியமான சில உடல் தகுதிகள் வந்து இங்கே வந்து உடனுக்கு உடனே வந்து உங்கள் பாடி ஃபிட்னஸை கொண்டு வர முடியாது. நீங்கள் குறைந்தபட்சம் ஆறு மாத காலங்களை வந்து உடலை நீங்கள் வருத்தினால் மட்டுமே அந்த பாடி ஃபிட்னஸ் உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்க, இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் வரும் தகவலை மட்டும் நீங்கள் நம்புங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் வர்ற, யூடியூப்பில் வர்ற வீடியோஸை வச்சு நீங்கள் வந்து எதுவும் நம்பிடாதீங்க, குழம்பிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.